தமிழக மக்களின் பாதுகாவலன் நடப்பயணத்தின சிற்ப சொப்பனம் திராவிட கழகங்களின் சிற்ப சொப்பனம் நம்மிடையே வந்து கொண்டிருக்கின்றார் நம்மிடையே வந்து கொண்டிருக்கின்றார் அவர் சிறப்புரையை கேட்கின்ற காவி சொந்தங்கள் தாமரைச் சொந்தங்கள் பெரியோர்கள் அனைவரும் இங்கே பிரச்சார வாக்கன ஊதியின் முன்பே மறுபடி மிகவும் பணிவன்போடு ஒன்போடு கேட்டுக் கொள்கின்றேன் அண்ணாமலை அண்ணன் அவர்களே வருக வருக அண்ணாமலை அண்ணன் அவர்களே வருக வருக எழுச்சி நாயகனே வருக வருக பாத யாத்திரை நாயகனே வருக வருக என்று அன்போடு வரவேற்கும் ஆக்காடு சட்டமன்ற பாரதிய ஜனதா கட்சி உங்களை அன்போடு இருகரம் கூப்பி அன்புடன் வரவேற்கின்றது அன்பு அண்ணன் அண்ணாமலஜி அவர்களே வருக வருக எழுச்சி நாயகனே வருக வருக தமிழக மக்களின் பாதுகாவலே வருக வருக என்று உங்களை இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம்

பாரத பிரதமர் நரேந்திர மோடி வாழ்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியை முப்பத்தொன்பது பாராளுமன்ற தொகுதிகளிலும் வெற்றி பெற செய்வதற்காகவும் தினசரி மூன்று தொகுதியில் பாதயாத்திரையாக மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார் தமிழகத்திலே திராவிட மாடல் ஆட்சியை அகற்றியே தீர வேண்டும் ஒரு ஊழலற்ற நல்லாட்சியை அமைத்தே தீர வேண்டும் என்று தன்னுடைய ஐ பி எஸ் பதவியை கூட ராஜினாமா செய்துவிட்டு தமிழகத்திலே ஊழலற்ற ஒரு நல்ல ஆட்சியை நேர்மையான ஆட்சியை அமைக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தமிழகத்தின் சிங்கம் தமிழகத்தினுடைய விடிவெள்ளி அவர்கள் இங்கே ஆற்காடு நகருக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார் ஆகவே அனைத்து பெரியார்களும் தாய்மார்களும் இந்த பஸ்லிஎம் அருகில் இருக்கின்ற இந்த வாகனத்தின் அருகே வந்து இன்னும் சிறிது நேரத்திலே அவர் உரையாற்ற இருக்கின்றார் அவர் உரையை கேட்பதற்காக அங்கே இருக்கின்ற பெரியவர்களும் தாயமார்களும் இங்கே வருகை தருமாறு பணிவன்போடு கேட்டுக் கொள்கிறோம் 这边。 நாளை வருக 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 என்று வரவேற்கிறோம் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நானிப்பேட்டை மாவட்டத்தின் சார்பாக தென்னாட்டு சிங்கம் அண்ணாமலை ஐபிஎஸ் நாளை வருக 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 என்று வரவேற்கிறோம் தென்னாட்டு சிங்கம் தென்னாட்டு மோடி அண்ணாமலை ஐபிஎஸ் நாளை வருக வருக என்று வரவேற்கிறோம் É Infelizmente... உங்களுடைய அன்பிற்கெல்லாம் நாங்கள் என்ன கைமாறு செய்ய போகின்றோம் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்ற மணி பாருங்க பதினோரு மணிக்கு நின்று கொண்டிருக்கின்றோம் ஆர்காட்டிலே பதினோரு மணிக்கு நின்று கொண்டிருக்கின்றோம் தாமகமாக வந்தும் கூட நம்முடைய சகோதர சகோதரிகள் நீங்கள் யாருமே உங்களுடைய இடத்தை விட்டு நகராமல் இந்த அற்புதமான பாரதிய ஜனதா கட்சியினுடைய யாத்திரையில நீங்கள் பங்கேற்று தமிழகத்திலே நிச்சயமாக ஒரு அரசியல் மாற்றம் நடக்க வேண்டும் என்பதிலே உறுதியாக நீங்கள் மணிக்கு நம்முடைய தாய்மார்கள் சகோதரிகள் சகோதரர்கள் இளைஞர்கள் குழந்தைகள் அனைவருமே இங்கே நின்று கொண்டிருக்கின்றனர் முதல் உங்களுக்கு ஒரு பெரிய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே நேரத்தில் காவல்துறை தன்னுடைய நேரத்தை தாண்டி கடமையில் இருக்கின்றார்கள் கடினமான சூழ்நிலை பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று யாத்திரையில காவல்துறை அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் சகோதர சகோதரிகளே நான் அதிக நேரத்தை எடுப்பது தவறாக போய்விடும் என்னுடைய உரை என்பது வெறும் பத்து நிமிடங்கள் மட்டும் தானுங்க ஐயா தேர்தலின் பொழுது ஆர்காட்டிலே பொதுக்கூட்டத்திற்கு நான் வருகின்றேன் என்கின்ற உத்தரவாதத்தை உங்களுக்கு அளித்துவிட்டு வெறும் பத்து நிமிடங்கள் மட்டுமே உங்களிடம் நான் பேசுகின்ற தலைவரா நேரம் ஆயிடுச்சு அதனாலதான் நீங்கள் பத்திரமாக வீட்டுக்கு செல்ல வேண்டும் சாப்பிடாம நிக்கிறீங்க பெண்கள் பாதுகாப்பாக செல்ல வேண்டும் அதற்காக அதிக நேரத்தை எடுத்தால் தவறாகிவிடும் சகோதர சகோதரிகளே இன்னைக்கு நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசினாங்க நம்முடைய ஆட்சியில் இரண்டாவது ஐந்தாண்டு கால ஆட்சியில இது தேர்தல் வருவதற்கு முன்பு கடைசியாக கூடுகின்ற பாராளுமன்றம் அதிலே பிரதமர் அவர்கள் பேசிய சில கருத்துக்களை உங்கள் முன்னால் வைக்கின்றேன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் எப்படி இருக்க வேண்டும் எப்படி மற்ற மாற்றம் வரும் என்பதை பிரதமர் பாராளுமன்றத்தில் இன்று என்ன பேசினார் அப்படிங்கறத முன்னாடி ஐயா பிரதமர் அவர்கள் சொன்னார்கள் இரண்டாயிரத்தி பதினான்குல காங்கிரஸ் கட்சி சொல்லுச்சு இந்தியாவினுடைய மூன்றாவது பெரிய பொருளாதார நாளாக நான் வருவதற்கு இன்னும் முப்பது ஆண்டுகள் வேண்டும் என்று அதாவது இரண்டாயிரத்தி நாற்பத்தி நான்கு முடியும் பொழுது உலகத்தினுடைய மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக நாம் மாறியிருப்போம் என்று இரண்டாயிரத்தி பதினான்குல காங்கிரஸ் சொன்னார் ஐயா இரண்டாயிரத்தி பதினான்குல இந்தியா பதினோராவது பெரிய பொருளாதார நாடாக இருக்கும் நமக்கு மேல பத்து நாடுகள் இருந்தார்கள் காங்கிரஸ் பதினொன்றிலிருந்து இருந்து மூன்றாவது வருவதற்கு வைத்த இலக்கு என்பது முப்பது ஆண்டுகள் ஐயா ஒன்பது ஆண்டுகள் நாம ஆரம்பித்த நம்முடைய அரசியல் பயணம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆரம்பத்தில் நாடாக மாறி இருக்கின்றோம் உங்களுடைய அன்பையெல்லாம் ஆதரவெல்லாம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நீங்கள் வாக்களித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மூன்றாவது முறையாக அவர் பிரதமராக வரும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முடியும் பொழுது ஐயா நான் சொல்றது கவனமா கேட்டு இருபத்தி எட்டு முடியும் பொழுது உலகத்தினுடைய மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறி என்று சொன்னார் சொன்னார் பிரதமர் அவர்கள் பாராளுமன்றத்தில் என்ன சொன்னாங்க முப்பது ஆண்டுகள் உங்களுடைய இலக்கு இரண்டாயிரத்தி நாற்பத்தி நான்குக்கு நீங்க இலக்கு வச்சீங்க ஆனால் நான் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு இலக்கு வைத்திருக்கின்றேன் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முடியும் பொழுது மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக நாம் மாறுவோம் என்று சொன்னார் கதையினுடைய என்னன்னா நம்முடைய கனவுகள் பெரிதுங்க வல்லரசு நாடாக மாற்ற வேண்டும் என்று கனவு காண்கின்றார் இந்த நாட்டிலே ஏழை தாய் ஒருவரு கூட இருக்கக்கூடாது என்று கனவு காண்கின்றார் இளைஞர்கள் வேலை வாய்ப்புக்காக கை கட்டி நிற்கக்கூடாது வேலை கொடுக்கக்கூடிய தொழிற்சாலைகள் தொழிலதிபர்களாக மாற வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு நிற்கின்றார் மத்திய அரசு உங்களுக்கு செய்யக்கூடிய பணிகளும் வேலைகளும் நேரடியாக உங்களுடைய வீட்டு கதவை தட்டி வீட்டுக்கு வர வேண்டும் என்று நினைக்கின்றார் நீங்கள் எங்கேயும் கை கட்டில் இருக்க வேண்டாம் என்பது பிரதமருடைய கனவு ஐயா காங்கிரசனுடைய அறுபது ஆண்டு கால ஆட்சிக்கும் மோடி அவர்களுடைய பத்தாண்டு கால ஆட்சிக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வேறுபாடு நம்முடைய எண்ணம் பெரிது சிந்தனை பெரிது கனவுகள் பெரிது உழைப்பு பெரிது நம்முடைய இலக்கு பெரிது மக்கள் நம்மோடு வைத்திருக்கக்கூடிய அன்பு பெரிது அதனால் தான் முடியாது என்று எந்தெந்த இலக்குகளை சொன்னார்களோ அதையெல்லாம் முடித்து காட்டிக் கொண்டிருக்கின்றோம் என்று நம்முடைய பிரதமர் அவர்கள் மிக அற்புதமாக இன்னைக்கு பாராளுமன்றத்தில் பேசினாங்க ஐயா இன்னைக்கு பிரதமர் அவர்கள் சொன்னார்கள் இது கடைசி பாராளுமன்றம் தேர்தலுக்கு முன்பு தேர்தல் முடிந்த பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி மக்களுடைய அன்பை பெற்று நானூறு இடங்களை தாண்டி மறுபடியும் இதே பாராளுமன்றத்திற்கு நான் பிரதமராக வருவேன் என்றும் கூட இன்னைக்கு பாராளுமன்றத்தில் நம்முடைய பிரதமர் சொல்லி இருக்கிறார்கள் இரண்டாயிரத்தி பதினான்குல முப்பது ஆண்டுகள் கழித்து முதன்முறையாக தனி பெரும்பான்மையோடு நரேந்திர மோடி அவர்களை அமர வைத்தீர்கள் இருநூத்தி எண்பத்தி மூன்று எம்பிக்களோடு தனி பெரும்பான்மையோடு அமர்ந்தாருங்க ஐயா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூத்தி மூன்று எம்பிக்களோடு மறுபடியும் அதிகப்படுத்தின இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் நாம் அனைவரும் தெளிவாக இருக்கின்றோம் இந்திய மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள் குல்லறரிகளை நம்ப போவது கிடையாது நமக்காக பாடுபடக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல்ல நானூறு எம்பிக்களை தாண்டி வந்த அமர்வார்கின்றார் ஐயா இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய குரல் பாரதிய ஜன தாக்கட்சியினுடைய குரல் சாமானிய மக்களுடைய குரலை நாம் பிரதிபலிக்கின்றோம் பாரதிய ஜனத் தாக்கட்சியில் மட்டும்தான் ஏதோ ஒரு குக்கிராமத்துல முப்பத்தி இரண்டு வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு குக்கிராமத்துல தந்தை தாய் அனைவருமே விவசாயம் செய்து ஆடு மாடு வைத்து காலங்காலமாக விவசாய குடும்பத்திலே பிறந்த இந்த அண்ணாமலை இந்த மாநில தலைவராக உங்கள் முன்னால் பேசுவதற்கு பாராளுமன்றத்தில் வேறு விதத்திலே குறிப்பிட்டிருந்தார் காங்கிரஸ் கட்சியில இத்தனை ஆண்டு காலமாக இங்க இருக்கக்கூடிய எந்த கட்சிகளுமே வேறு வேறு மனிதர்களுடைய குரலுக்கு வாய்ப்பு கொடுப்பது கிடையாது இளைஞர்களுக்கு இந்த நாடாளுமன்றத்திலே வேறு வேறு கட்சிகள் வீங்க வேறு சாதியிலிருந்து வேறு வேறு மதத்திலிருந்து மனிதர்களை உயர்த்தி பாரதிய ஜனதா கட்சி ஒரு சாமானிய மனிதர்களுடைய குரலாக பழங்குடி இனத்திலே பிறந்த சகோதரி திரௌபதி முர்மு அவர்களை இந்தியாவுடைய ஜனாதிபதியாக அமர்த்தி அழகு ஐயா நம்முடைய ஆட்சியில எழுபத்தி ஐந்து அமைச்சர்கள் இருக்கக்கூடிய ஆட்சியில பன்னிரண்டு அமைச்சர்கள் பட்டியலின சமுதாயத்தில் இருந்து வந்திருப்பவர்கள் எட்டு அமைச்சர்கள் பழங்குடியின சமுதாயத்திலிருந்து வந்திருப்பவர் அப்ப எழுபத்தி அஞ்சு பேர் அமைச்சர்களாக இருக்கக்கூடிய நம்முடைய ஆட்சியில் பட்டியல் இனத்திலிருந்து பழங்குடியினத்தில் இருந்து எழுபத்தி ஐந்து அமைச்சர்கள் இருபது பேருங்க அனைத்து இந்திய மக்களுடைய குரலாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது நீங்க எங்கே வாழ்ந்தாலும் கூட உங்களுடைய சுவாசத்தை பாரதிய ஜனதா கட்சி பிரதிபலிக்கிறது இதே திராவிட முன்னேற்ற கழகத்தை பாருங்க முப்பத்தி ஐந்து அமைச்சர்கள் இருக்கக்கூடிய மந்திரி சபையில பட்டியலினத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் வெறும் மூன்று பேர் மூன்று பேர் சமூக நீதியை பத்தி அவங்க பேசுறாங்க குறைவாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மந்திரி சபையில பட்டியலின சகோதர சகோதரிகள் மூன்று பேர் அமைச்சர்களாக இருக்கிறார் நாம எழுபத்தி பேர்ல இருபது பேர் இருக்கிறோம் அதைத்தான் பிரதமர் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள் பாராளுமன்றத்தில் எல்லா மக்களுடைய குரலாக நாம் இருக்கின்றோம் ஐயா காங்கிரஸ் கட்சியினுடைய செயல்பாடு சரியில்லாதனால இதையும் பிரதமர்கள் என்று சொன்னார் காங்கிரஸ் கட்சியினுடைய செயல்பாடு சரியில்லாதனால இரண்டாயிரத்தி பதினான்கு எதிர்கட்சியை உட்கார வச்சு ஆனா எதிர்கட்சியாக அமர்ந்தும் கூட எதிர்கட்சி வேலை செய்யாமல் வெறும் பொய்யை மட்டும் பேசி தெரிந்து கொண்டிருந்தார் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல சம்மத்தி அடியாக மறுபடியும் உட்கார வச்சீங்க எதிர்கட்சி என்கின்ற அந்தஸ்தே காங்கிரஸ் இலக்கும் அளவுக்கு மிக குறைந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிடைக்கும் இன்னைக்கு பிரதமர் அவர்கள் சொன்னார் மக்கள் காங்கிரஸ் கட்சியை அமர வைப்பதற்கு தயாராகிவிட்டார்கள் குடும்ப ஆட்சி லஞ்சத்தை வைத்த ஆட்சி யாரெல்லாம் அடாவடித்தனமான அரசியல் யாரெல்லாம் ஜாதி அரசியல் செய்து கொண்டு இந்திய அரசியல் வானிலை பறந்து கொண்டிருக்கின்றார்களோ அனைவரையும் மக்கள் பார்வையாளருக்கு எரிகளை அமர வைத்துவதற்கு தயாராக விட்டார்கள் என்று பிரதமர் சொன்னார் ஐயா இந்த ஐந்து கருத்துக்கள் இன்னைக்கு அரசியல் எப்படி இருக்குது அப்படிங்கறத தெளிவா சொல்லுங்க ஐயா இந்த ஐந்து ஐந்து கருத்துக்கள் மட்டும்தான் இன்னைக்கு காங்கிரஸை பொறுத்தவரை இந்திய மக்களை சோம்பேறிகளாக பார்த்தார் பேடிஎம் கொண்டு வந்த பொழுது ஆன்லைன்ல பண பரிவர்த்தனை செய்ய முடியும் என்று சொன்ன பொழுது நம்முடைய பி சிதம்பரம் சொன்னார் இந்திய மக்கள்னால முடியாத எப்படியா பண்ணுவாங்க நேரு அவர்கள் இந்தியர்களை ஒரு காலத்திலே சோம்பேறிகள் என்று சொன்னார் இந்தியாவுடைய பிரதம மந்திரியாக இருந்த ஒரு காலத்திலே உழைப்புக்கு நாம் பெயர் போனவர்கள் அல்ல வேகமாக வளர்ச்சி இந்தியாவிற்கு வராது ஆனால் மோடி அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய ஒரு முடிவும் உங்களுடைய உழைப்பை நம்பித்தான் மோடி அவர்களுடைய ஒரு ஒரு முடிவும் கொண்டிருக்கின்றார் ஆன்லைன் பண பரிவர்த்தனை நடத்த முடியாது என்று சொன்னோம் சொன்னார்கள் இன்னைக்கு உலகத்தில் நடக்கக்கூடிய நூறு ரூபாய் நூறு ரூபாய் ஆன்லைன் பண பரிவர்த்தனை டிஜிட்டல் பண பரிவர்த்தனை நடந்தால் ஐம்பத்தி நான்கு ரூபாய் இந்தியாவுல இருந்து நடக்குது இல்லையா நாற்பத்தி ஆறு ரூபாய் உலக நாடுகள் சேர்ந்து நடத்துறாங்க அந்த அளவுக்கு எதையெல்லாம் முடியாது முடியாது ஆர்டிகல் முன்னோந்தில இருந்து எடுக்க முடியாது எடுத்து காட்டினோம் நாகர்கோவிலை கட்ட முடியாது கட்டி காட்டினோம் தைரியமான முக்கியமான முடிவுகளை எடுக்க முடியாது என்று சொல்லப்படுதெல்லாம் செய்து முடிக்க முடியும் செய்து முடிக்க முடியும் செய்து முடிக்க முடியும் என்று சொன்ன நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருபத்தி நான்குல உங்கள் எழுச்சி எல்லாம் பார்க்கும் பொழுது நீங்கள் தெளிவாக இருக்கின்றீர்கள் ஆற்காடு எவ்வளவு பழமையான ஊருங்கையா எவ்வளவு பழமையான சோழர் காலத்துல பல்லவர்கள காலத்துல விஜயநகர பேரரசு காலத்துல நவாபு காலத்துல தொண்டை மண்டலத்திலே என்று ஒரு தனி பெயர் நான்கு ஆட்சியர்கள் காலத்திலும் கூட அதிகாரத்திலே கோழோச்சி ஒரு ஊருக்கு வந்திருக்கின்றோம் ஆறு என்று சொன்னால் அத்தி மரங்கள் அத்திமரங்கள் அதிகமாக இருந்த காடுகளுக்காக இது ஆற் காடு என்று அத்தி அத்திமரங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காடாக அப்படிப்பட்ட சரிந்திர புகழ் மிகுந்த உங்களுடைய ஊருக்கு வந்திருக்கின்றோம் ஆயிரத்தி நூறு ஆண்டுகள் பழமையான வரதராஜர் கோவில் இங்கே அமைந்திருப்பது நம் அனைவருக்கும் கூட தொடர்ந்து ஒரு பெரிய பாகியமாக இருக்கு வடராமேஸ்வரத்தினுடைய ராமநாதேஸ்வரர் கோவில் உங்களுடைய தொகுதியில் ஆர்காட்டில் அமைந்திருக்குதுங்க ஐயா இதைவிட சிறப்பு நூத்தி பத்து ஆண்டுகளாக பகுதியில் இருந்து வெளியாக கூடிய ஆற்காடு சீதாராமையர் பஞ்சாங்கம் எவ்வளவு துல்லியமானது ஆற்காடு சீதாராமையர் பஞ்சாங்கத்தை வாங்கி டேபிள்ல வச்சா போதும் இந்த ஆண்டு நான் வரும்பொழுது ஆற்காட்டுக்கு வருவதற்கு முன்னாடி அந்த வந்து ஐயா நீங்க நம்ப மாட்டீங்க தென் தமிழகத்தினுடைய கனமலையை பஞ்சாங்கத்திலே சொல்லி இருக்கின்றார்கள் தென் தமிழகத்தினுடைய வரலாறு காணாத கனமலையை இதை தாண்டி இஸ்ரேல் பாலஸ்தீனுடைய போரை உங்களுடைய பஞ்சாங்கத்தில் சொல்லியிருக்காங்க நம்ம முடியுமாங்க இரண்டு விஷயங்களை கவனித்துக் கொண்டு வந்தேன் உங்களுடைய ஆற்காடு சீதாராமையர் பஞ்சாங்கத்தில் இரண்டு விஷயங்களை துல்லியமாக தெல்ல தெளிவாக ஒரு செய்தித்தாள் படித்தால் எப்படி இருக்கும் என்பதை நூத்தி பத்து ஆண்டுகளாக இந்த மண்ணிலிருந்து வரக்கூடிய பஞ்சாங்கம் அவ்வளவு துல்லியமாக சொல்லி இருக்கின்றார்கள் ஐயா ஆண்டவன் இருக்கின்றான் பரம்பொருள் இருக்கிறது இறையருள் இருக்கிறது கோள்கள் இருக்கிறது என்பதை ஆர்காட்டினுடைய சீதாராமையர் பஞ்சாங்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறார் ஐயா ரொம்ப நாளைக்கு வாழக்கூடிய கோரிக்கை நகரையிலிருந்து இருந்து ரயில் பாதை வேண்டும் என்று கேட்டீர்கள் ரொம்ப நாள் கோரிக்கை நேற்று பட்ஜெட்டை யாராச்சும் பார்த்தீங்களா இரண்டு தினங்களுக்கு முன்பு பட்ஜெட்டில் முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் அதற்கு விட்டோம் வேலை முடிந்துவிடும் உங்களுடைய கோரிக்கையை நம்முடைய இந்த பகுதியினுடைய பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் ரயில்வே மந்திரியை போய் ஒரு மூன்று மாதத்திற்கு முன்பு சந்தித்து இந்த முறை கோடி ரூபாய் நகரையிலிருந்து திண்டிவனத்திற்கான ரயில் பாதைக்கு முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி கொடுத்திருக்கிறோம் சகோதர சகோதரி நீண்ட நாள் கோரிக்கை மகிழ்ச்சியாக பெருமிதமாக சொல்லுகின்றோம் அதை நிறைவேற்றி விட்டோம் வேலை நடக்கும் நீண்ட நாள் உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும் சகோதர சகோதரிகளே சொன்னபடி அதிகமாக நேரம் எடுத்துக் கொள்ள விரும்பல காவல்துறையும் கூட நாம் கசைக்கு பிளிய கூடாது பெண்கள் பத்திரமா வீருக்கு போகணும் குழந்தைகள் இருக்கிறாங்க பதினோரு மணியை தாண்டி பதினொன்னே காலம் கொண்டு இருக்கின்றோம் ஐயா ஒரே ஒரு வேண்டுகோள் ஒன்று வச்சுட்டு போறேன் ஐயா அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதி இந்த முறை என்னுடைய அன்பான வேண்டுகோள் நரேந்திர மோடி ஐயாவுக்கு நீங்க அதை ஒப்படைச்சிருங்க ஐயா நரேந்திர மோடி ஐயா ஒப்படைச்சிருங்க எல்லா பிரச்சனையும் தீர்க்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கூட தீர்க்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு நரேந்திர மோடி ஐயாவை நரேந்திர மோடி நம்பி இந்த பாராளுமன்றத்தை நரேந்திர ஐயா ஒப்படைச்சிடும் அது ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும்தான் யார் யாரு வேட்பாளராக அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதியில் நின்றாலும் அந்த வேட்பாளருடைய பெயர் நரேந்திர மோடி மட்டும் தான் நரேந்திர மோடிக்கு வேலை செய்வதற்கு இந்த கட்சி ஒரு வேட்பாளரை கொடுக்கிறோம் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் உங்களுக்கு வேலை செய்வார் அதனால எழுச்சி மிகுந்த சகோதர சகோதரிகளே அற்புதமான அன்பை பொழிந்திருக்கின்றீர்கள் நேரம் ஆகி காலம் இருந்தாலும் கூட இடைத்தை விட்டு அசையாமல் நம்முடைய சகோதர சகோதரிகள் குழந்தைகள் நின்று கொண்டிருக்கிறீர்கள் கொஞ்சம் தாமதமா காலை சென்னையில நம்முடைய பாராளுமன்றத்திற்கான கட்சி அலுவலகத்தை திறந்து வைத்துவிட்டு அதன் பிறகு செய்யாறிலே ஆரம்பித்த பயணம் அதன் பிறகு செய்யாறை முடித்து விட்டு அடுத்த சட்டப்பேரவை தொகுதி வந்தவாசியை முடித்து விட்டு இன்னைக்கு ஆற்காடு மூன்றாவது சட்டப்பேரவை தொகுதியை முடிச்சிட்டு இருக்கிறோங்க அதனால் கொஞ்சம் தாமதமாகி விட்டது தாமதமானதற்காக என்னுடைய மன்னிப்பை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன் மிக பொறுமையா இங்கே நின்று கொண்டிருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு நன்றியை தெரிவித்து எங்களோடு இருங்கள் மாற்றத்திற்கு தயாராக இருங்கள் உங்கள் நம்பிக்கை எந்த காலத்திலும் கூட வீண் போகாது என்கின்ற வார்த்தையும் உங்களுக்கு சொல்லி நாளை நமது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நமது நானூறு எம்பிக்களை தாண்டி பாரத பிரதமர் அவர்கள் கம்பீரமாக அந்த இருக்கையில் அமரப் போகின்றார் அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதியில் இருந்தும் கூட நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் பாரத பிரதமருக்கு நீங்கள் காணிக்கையாக குடிப்பீர்கள் என்கின்ற நம்பிக்கையோடு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன் மிகச் சிறப்பாக எழுச்சி மிகுந்த இந்த யாத்திரையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய எல்லா சகோதர சகோதரிகள் மாவட்டத்தினுடைய எல்லா தொண்டர்கள் சார்பாக நம்முடைய அற்புதமான ஆற்றல் மிகுந்த மிக கடுமையாக உழைக்கக்கூடிய மாவட்ட தலைவர் அண்ணன் விஜயன் அவர்களுக்கு நன்றி கிடந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் நம்முடைய மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் சகோதரி கார்த்தி அவர்களுக்கு நன்றி கிடந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து நம்முடைய மாநில செயலாளர் சகோதரர் அஸ்வந்தாமன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து நம்முடைய விவசாய அணியினுடைய மாநில தலைவர் கோயம்புத்தூர்ல இருந்து அந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தராக வந்திருக்கக்கூடிய அண்ணன் நாகராஜன் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து நம்முடைய பாராளுமன்ற பெரிய பெரிய உங்களுடைய பகுதிக்கு கோடி ரூபாய் ஒதுக்கி கொண்டு வந்திருக்கோம்னா அதுல மிக முக்கியமான ஒரு வேலையை பார்த்த அண்ணன் எம் கே ரவிச்சந்திரன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து பாராளுமன்றத்தினுடைய இணையமைப்பாளர் அண்ணன் தசரதன் அவர்களும் ஓடி நின்று கொண்டிருக்கிறார்கள் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை நன்றிகளை தெரிவித்து மேடையில் இருக்கக்கூடிய அண்ணன் தனிகாச்சலம் அவர்கள் அண்ணன் வெங்கடேசன் அவர்கள் அண்ணன் ஜி வி பிரகாஷ் அவர்கள் அண்ணன் சேட் அவர்கள் அண்ணன் பாலமுருகன் அவர்கள் அண்ணன் வரத அவர்கள் அண்ணன் பாஸ்கரன் அவர்கள் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு நன்றி இழந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து நம்முடைய நண்பர்களுக்கு ஒரு முறை நம்முடைய காவல்துறை சகோதர சகோதரிகளுக்கு நீங்க வந்திருக்கக்கூடிய எல்லா இந்த மாற்றத்திற்காக துணிந்து இருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகள் என் மண் எண் மக்கள் யாத்திரையினுடைய கதாநாயகன் கதாநாயகன் நீங்கள் தான் நேரத்தை பார்ப்பது கிடையாது எதையும் பார்ப்பது கிடையாது இந்த யாத்திரை உங்களுடைய யாத்திரையாக பங்கேற்றுக் கொண்டிருக்கிறீர்கள் ஆர்காட்டிலே சரித்திரம் படைத்திருக்கின்றீர்கள் உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கிடந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை மறுபடியும் தெரிவித்துக் கொள்கின்றேன் புகழ் மாற்றம் முன்னேற்றம் அது ஒருவரால் முடியும் என்றால் அது நிச்சயம் பாரதிய ஜனதா கட்சியின் மாறுத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் முடியும் என்று இன்று மத்திய அரசு நல திட்டங்களில் பாரத பிரதமரின் செல்வ சேமிப்பு திட்டத்தில் திருமதி கற்பகம் அவர்கள் பயன்பெறுகின்றார்